Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சோட 28வது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். கிச்சன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. காலையிலேயே எழுந்த உடனே பரபரப்பாக சமையல் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். என்னென்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் உடம்பு செட் ஆகலை. இருக்க இருக்க வந்து ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இன்னும் எனக்கு என் உடம்பு வந்து வரலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எழுந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை மட்டும்தான் பார்த்தேன். பாப்பாங்களாம் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவர் ஆஃபீஸ் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புறாரு. என்னையே கூட்டிகிட்டு போக சொன்னார் பாப்பாங்களை. சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ கிளம்புப்பா அப்படின்னேன். அவர் ரெடி ஆகிட்டார். ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு என்கிட்ட போகும்போது என்னென்ன பேசிட்டு போகிறாருன்னு பாருங்களேன்.
குடும்பத்து மேலாம் அக்கறை கிடையாதா? வேலை வேலை மட்டும்தான் அக்கறையா?
புரியல.
குடும்பத்து மேலே அக்கறை இல்லையா?
ம்.
காலையில் போகிற, அதாட நைட்டு 10 11 மணிக்கு வர, திரும்ப காலையில் போகிற, சண்டே கூட கிடையாது, அப்பயும் போகிற.
ம். ஆ. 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 ஆ.
அப்போ ஃபேமிலி யார் தான் பார்க்கறது? என்ன பண்ணுறது?
அதான் சொல்றேன், எங்கள் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா உங்களை நல்லா பார்த்துப்பாங்க.
ஆ.
எங்கள் வீட்டுக்கு போனால் உங்க எங்கள் அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. வா, இட்டுன்னு விட்றேன்.
ஆ.
நீ எனக்கு மூணு பேரும் அழகாக இருக்கலாம்.
உங்கள் அம்மா கூட வாழ்றது கல்யாணம் பண்ணியா, உன் கூட வாழ்றது கல்யாணம் பண்ணியா?
நானும் வரேன், நானும் வந்துடுறேன்.
ஆ.
வந்துட்டு எங்கள் அம்மா கூட உங்க அம்மா எப்படி பார்த்துக்க மட்டும் பாருங்க.
ம். எப்படி பார்த்துப்பாங்க?
அப்படியே பூ மாரி பார்த்துப்பாங்க.
ஆ ஆ.
பூ மாரி பார்த்துப்பாங்க சொல்றேன்.
அப்படியா? ஆ.
ஆமாம் சொல்றேன்.
சரி.
வெளியே போறவங்களுக்கு ஏதாவது முடியலன்னா இப்போ சாப்பாடு போடுறாங்க, உங்களுக்கு எப்படி போடுவாங்க சொல்லு.
ம் ம்.
ஆ சொல்லு.
ஆ.
நான் அப்படியே சாப்பிட்டு வந்துடுறேன்.
சரி, அப்போ காலி பண்ணிட்டு ஊருக்கு போகிறோம்.
அவ்வளோதான். குடும்பத்துக்கு போட்டுனா அப்படி ராணி மாரி இருக்கலாம். குடும்பத்தில் தெரியுமா?
ஆ, எப்படி இருக்கலாம்?
ராணி மாரி இருக்கலாம். சும்மா அப்படியே அப்படியே கிராமத்தில் வில்லேஜ் மாதிரி சூப்பராக 5 மணிக்கு எழுந்து கோலம் போட்டு தெரிஞ்சு வச்சுட்டு கோலம் போட்டு சாப்பாடு செஞ்சு அழகாக சாப்பிட்டு கால் மேலே கால் பண்ண போவாங்க.
ஆ.
அதே மாதிரி
இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு இங்கேயே உட்காந்துருக்கலாமே.
இப்போ தானே சொன்னேன், நீ போய் தான் நைட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு பாதுகாப்பு. அப்படியே மாமா பக்கத்துல டக்கு அப்படி வந்து போவார். அப்படியே போகணும் பஸ் இப்போ டக்குன்னு வருவார். அப்படியே பாடி பண்ணிட்டு அப்படியே உட்காந்து எல்லா வழியும் ஈஸியாக இருக்கும்.
ஆ. ஆ.
போகணும் போனால் தெரியுமா?
ம்.
உனக்கு என்ன குறை சொல்லு, குடும்பத்தை குறை சொல்லு, குறைய பார்த்து சூப்பராக மேலே ஒரு சீட்டு போட்டு கொடுத்துட்றேன். ஒரு
ஏங்க மொட்டை மாடியில் ஒரு ரூம் எல்லாத்துக்கும் மேலே சீட்டு போட்டு கொடுக்குறியா?
ஆ சீட்டு சீட்டு இது இந்த கூரை வீடு சூப்பராக போட்டு.
கூரை வீடா?
ஆமாம், மேலே நான் பக்கா பண்ணி தரேன். பாத்ரூம் வந்து எல்லா வசதியும் பக்கா, கீழே வர வேண்டிய வேலை இருக்காது.
ஆ.
புரியுதா? அப்படியே பக்கா படிக்கட்டை கீழே இறக்கி முன்ன இறக்கி பக்கா கொடுத்துறேன்.
ஆ. ஆ.
என்ன சொல்ல சொல்லு, நீ சொல்றதா தான் இருக்குது.
கூரை வீடு இல்லை, எடுத்துன்னு போய் வைக்க போற.
சரி, நம்ம எங்கே இருக்கிற முக்கியம் இல்லை, எப்படி இருக்கிறது தான் முக்கியம். நம்ம எப்படி இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம் பார்க்காத, எப்படி இருக்கிறோம் தான் பார்க்கணும்.
ஆ. ஆ.
ஆ ஆ ஆமாம், லேட்டஸ்ட் மாடல் சொல்லுதுலாம்.
சரி, அப்போ கூரை வீடு போட போற. மொட்டை மாடியில் கூரை வீடு. சரி சரி சரி.
புரியுதா? சூப்பராக இருக்கும். அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். அப்படியே ஏசி மாதிரி, ஏசியே தேவையில்லை. சரி பாப்பா, தண்ணி இறங்கி போ, பாப்பா ஏற்றி
ம். சரி, சாப்பாடு எடுத்துட்டு போப்பா.
பார்த்து சார் போ போ. தெரியல, அப்படியே போக பார்த்தா நீ கிளம்பி பார்த்து நான் வந்து தான் போவேன்.
சாப்பாடு உனக்கும் சேர்த்து செஞ்சிருக்கேன்.
இல்லை பார்த்து பாப்பா.
பார்த்திங்கன்னா போகும்போது இப்படி தான் என்னை கலாய்ச்சிட்டு போகிறாரு. மார்னிங் பார்த்திங்கன்னா என்ன காரக்குழம்பு தான் வச்சுருந்தேன், கத்திரிக்காய் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஜீரக வட்டர் வந்து கொதிச்சிட்ருக்கு, பட்டையும் ஜீரகமும். அதை வந்து அப்புறம் பாப்பாங்களுக்கு தண்ணி போட்டிருக்கேன் அவங்க எழுந்தால் குளிக்கிறதுக்கு. இப்போ வந்து இது காலிஃப்ளவர் வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு வந்தும் சரி எங்களுக்கும் சரி காலிஃப்ளவர்னால் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அவரும் வாங்கிட்டு வந்துடுறாரு. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு காரக்குழம்பு பொரியல் இதுதான் மதியத்துக்கு நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி அமாவாசை அப்படின்றதால வந்து நான் முட்டை செய்யலை, இது மட்டுமே வந்து சமைச்சிட்டேன். சாதமும் வடிச்சிட்டேன். பசங்களுக்கு வேணும்னா வந்து கஞ்சி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து நான் சாப்பாடே சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி சாப்பிட்டுக்கோங்கடா அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். அவரும் பார்த்திங்கன்னா வந்துட்டார்.
அம்மா, உனக்கு மட்டும் பாவக்காய் ஃப்ரையா அப்பாவுக்கும் மாமா?
அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் சாப்பிட்டுட்ருக்காரு.
அப்பாவுக்கும் தானம்மா?
பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்துட்டார்.
சொல்லுடா.
அது ரெண்டு சின்ன
ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்களா?
ஆ.
ஆ.
ரெண்டு ஒன்றாச்சே.
ரெண்டு பேரும் ஒன்றா?
ம்.
சாப்பிட பிடிக்காதா உங்களுக்கு?
ம்.
அவங்களுக்கு மட்டும் காலிஃப்ளவராப்பா? ம், சரி. நமக்கு பாவக்காய்.
ம்.
நம்ம கசப்பு கிசப்பு என்ன இருக்குதோ உலகத்தில் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்றணும். உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னால் எல்லாத்தையும் சாப்பிட்ணும். ம்.
அவங்க அது கட்டான்னு பார்த்தா ஓடி வந்து எடுத்து தின்னுவாங்க.
ஏய் ஏய்,
மாதிரி அந்த செய்யறது பார்த்தா அது தாண்டி தெரியுது.
இதுக்காக ஸ்பெஷலாக வந்து பாவக்காய் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எந்த குழந்தை கேட்டு சாப்பிடும்? எந்த குழந்தை கேட்டு சாப்பிடும்? இன்னும் கொஞ்சம் போடவா? போதுமா? உன்னை பார்த்தே நிறைய பிள்ளைங்க பாவக்காய் சாப்பிட ஆரம்பிக்கும்டா. இது என்னது?
ஆரஞ்சு.
ஆரஞ்சு.
நான் முட்டை நினச்சிட்டேன்.
சரி சரி, வைங்க, கிளம்பலாம். தனி நேரம் நிற்கி.
அது நான்
ம்.
பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா பசங்க வந்து பாவக்காய் சாப்பிட்றதுன்றத பெரிய விஷயம். இதில் ஃப்ரை வந்து கசக்கும், இருந்தாலும் சாப்பிட்றாங்க.
பை. நீ பாய் சொல்றி மாமா. Bye bye.
அப்புறம் அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் நான் வந்து என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து என்னால் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கேன். சரி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆரஞ்சு, கொய்யா, அதுக்கப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து நான் 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன். அதனால் எனக்கு வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக தான் இருந்துச்சு, பசி இல்லை. சரி ஒரு 11 மணிக்கு மேலே கொஞ்சம் இஞ்சி டீ மாதிரி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன். வீடியோஸ் மட்டும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் படுத்து எழுந்தேன். ஏன்னா நம்ம உடம்பு ஹெல்த் நல்லா இருந்தால் தான் அடுத்து பிள்ளைங்களுக்கே நம்மளால் எதுனா பண்ண முடியும். அதனால தான் மதியம் லன்ச் பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு 1 மணி இருக்கும் நான் செய்யும்போது சாதம் மட்டும் சூடாக வடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் சாப்பாடே நான் வடித்ததே. அதுக்கப்புறம் பாவக்காய் ஃப்ரை, காலிஃப்ளவர் பொரியல், இது மட்டும்தான். இன்றைக்கி வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா, அமாவாசைன்றதால முட்டையும் செய்யலை. சரி பாசி பயிர் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து வீட்டில் காலி ஆகிடுச்சு. சரி அதனால் இது ஓகே, நாளைக்கு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். அந்த மாதிரி கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையவே வச்சு சாப்பிட்டேன். இப்போ இது மட்டுமே எனக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக ஆகிடுச்சு. நீங்கள் பார்க்கும்போது வந்து இவ்வளோ தானா அப்படின்ட்டு இருக்கும். பட் இதையே சாப்பிட்டு நமக்கு பழகிடுச்சுன்னா இதுவே நமக்கு வயிறு ஃபில்லிங்காக ஆகிட்டு அதிகம் போல தான் தோணும். அந்த மாதிரி தான் எனக்கும் இருக்கும் எப்போவுமே.
இப்போ பார்த்திங்கன்னா லன்ச் முடிச்சுட்டு பசங்களுக்கு எதனா ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஈவினிங் வந்தாங்கன்னா ஏதாச்சும் கேட்குறாங்க, அது இல்லைன்னா கடையில் வாங்கி தர மாதிரி இருக்குது, அதனால் நம்மளே ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இது எல்லாம் கலந்து வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் தான் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் புட்டு தான் பண்ண போகிறேன். எல்லாருக்கும் தெரியும் புட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. தண்ணி தெளித்து தெளித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணி தெளித்து இந்த மாதிரி வந்து புட்டு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். அது எந்த பதத்தில் இருக்கணும்னா, இப்படி நம்ம பிடிச்சோம்னா அது வந்து புடி கொழுக்கட்டை மாதிரி இப்படி இருக்கணும். உதுத்தோம்னா அது நார்மலாக வந்து இப்படி நான் உதிர்ந்துடணும். இப்படி இருந்தால் தான் அது கரெக்டான வந்து புட்டுக்கான பக்குவம். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து துணி போட்டு தான் இதுக்கு வந்து நீங்கள் வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து துணி வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ மாவு அள்ளி வச்சு வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 10 to 15 நிமிஷம் இருக்கணும். ஒரு 15 நிமிஷம் கண்டிப்பாக இருக்கணும், 10 நிமிஷம் இல்லை, 15 நிமிஷம் இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம வறுக்காத மாவு, அதனால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நேரம் 15 நிமிஷமாவது வேகணும்.
நம்ம வறுக்காத மாவுன்றதால
இப்போ இதை வேக வச்சுட்டு இப்போ நம்ம வெந்துருச்சு பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு நான் இது பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கலாம், ஏன்னா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட நம்ம தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். நம்ம இல்லைன்னா வேக வைக்கும் போதே மேலேயும் தேங்காய் வச்சுக்கலாம். பட் நான் தேங்காய் இல்லை அப்படின்றதால, அதுவும் இல்லாமல் பசங்க வந்து அதில் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கெலாம் தேங்காய் போட்டால் பிடிக்கும், ஆனால் பசங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்காக தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட வந்து நாட்டு சக்கரை நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு புட்டு செம வாசனையாக இருந்தது. ஏன்னா இதில் கம்பு சோளம்லாம் இருக்கிறதால நல்லா வாசனையாக இருந்தது. கோதுமை எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது செம டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து பசங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன பாப்பாவுக்கு மட்டும்தான், பெரிய பாப்பா வீட்டில் தான் வந்து சாப்பிடுவா.
சூப்பரா இருக்கா?
இந்த கடை நான் சாந்தி ஹவுஸ் ஐக்கியம்.
ஆ, வாங்கிடுவேன் வாங்கிடுவேன்.
வாங்கி வாங்கிடுவேன்.
இந்த மாதிரிலாம் நடந்துக்காத. ஃபர்ஸ்ட் நான் கெடுக்கிற வழியை பாரு முதல்ல.
ஐயோ அம்மா, இங்க பாரு, என்ன ஒரு அருமையான பிள்ளைய பத்தி வச்சுக்கிறேன் எங்க அம்மா. எனக்கே தெரியும்.
நன்றி நன்றி.
இந்த விஷயம் இல்லைன்னா நீ என்ன மாதிரி எப்படி இருப்பியோ நல்லா வந்துடுவேன்.
அப்ப நீ மட்டும் நல்லா இருக்க மாட்டேன்றியா?
இந்த வாய் கூட குறைச்சிடலாம்.
ஐயா அடி போடிங்க சொல்ற ஆடப்பார். வந்து சாப்பிடுமா?
இந்தா, நீங்க பேசுறதான் பார்த்துட்டு வரேன். எந்தம்மா வாய் பேசிட்டு வரீங்க ரெண்டு பேருன்ட்டு. ஆ?
ஊரே பார்க்க என்னதான் வாய் பேசுறது.
ஐயா, கேமரா வச்சுக்கிறாங்க பாக்குறதுக்கு உள்ளதானே இருக்காங்க.
வாயாண்டு வந்த பொண்ணு வேற.
To my sweet home.
சின்ன பாப்பா அங்கேயுமே சாப்பிட்டா. இப்போ வீட்டுக்கு வந்துமே வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்குமே வந்து புட்டு போட்டு கொடுத்தேன். அதை நல்லாவே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வந்து புட்டு, சத்துமாவு உருண்டை இதெல்லாம். நைட்டுக்கு வந்து டிஃபன் பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் தோசை தான் எடுத்துக்கிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து என்னால் வேறு எதுவுமே செய்யவே முடியல. அவங்க பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்கும்போதே நானும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு தோசையோடு வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா வேறு எதுவும் சாப்பிடலை.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
எவ்வளவு வார்த்தை தான் சொல்ல.
ஏய், நில்லுமா ஒழுங்கா.
நீ வேற ஒரு பக்கம் வீடு அட்டிருக்கிற.
ஆமா, நீங்க பண்ற அட்டகாசம்லாம் இதுல போட்டு விடுவேன். நீங்க பாசமா பண்றீங்களா இல்ல வேணும்னே அட்டகாசத்துக்கு பண்றீங்களா?
பாசமா பண்ண.
அது மாதிரி தெரியல. தூங்க சொன்னா அதை விட்டு என்னென்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
ஆ, நின்னுடுச்சு, நின்னுடுச்சு, நின்னுடுச்சு. எப்படியோ இடுக்கு இடுப்பு நின்னுடுச்சு.
சாப்பிட்டுட்டு இவங்களை தூங்க சொன்னா தூங்காம நான் வெளியே வந்து உட்காந்துட்டு
நான்
நீ belt
இருக்கேன்.
என்ன பண்றேன்? நான் என்ன பண்றேன்? எங்க அக்கா என்ன ஸ்கூல் மாதிரி நாளைக்கு ரெடி ஆகுற மாதிரி இத பண்றா. நான் என்ன பண்ணுவேன்?
belt belt belt
நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்றேன்? என்ன போய் வீடு எடுத்து அனுப்பிச்சு.
belt.
இதுனா உனக்கு நான் எதுவும் செஞ்சு தர மாட்டேன். நீ வந்து பசங்களுக்கு பிடிச்சதா நிறைய வாங்கிட்டு வர, எனக்கு பிடிச்சது ஒன்று கூட வாங்கிட்டு வரல.
புரியல.
எனக்கு பிடிச்சது ஒன்று கூட வாங்கிட்டு வரல.
உனக்கு பிடிச்சி பண்ண.
அம்மா கேக்கு அப்புறம் பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு நேற்று ஆரஞ்சு 2 தான் வாங்கிட்டு வந்தேன், அதுவும் காலி ஆயிடுச்சு. ம்,
நாளைக்கு நாளைக்கு வாங்க.
நாளைக்கா? முட்டை சொன்னேன், முட்டை கூட வாங்கிட்டு வரல நீ.
டைம் தான் இப்போ சொல்லலாம். 10 மணி ஆகும் சொல்லலாம்.
10 மணி ஆகுறதுக்கும் இதெல்லாம் வாங்குறதுக்கும் முட்டை வாங்குறதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
3 மணிக்கு வேலை ஸ்கூல்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வரலாம்.
நீ தான் வாங்கிட்டு வரணும் அதெல்லாம். டைம் நான் ஆகுது 10:30 ஆகுது. இத்தனை மணிக்கு வந்து சாப்பாடு கேட்குற, நான் சாப்பாடே இல்லை.
சும்மா அவர்கிட்ட என்ன வாங்கிட்டு வந்தேன் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தேன். பட் வந்து ஏதாவது கண்டிப்பாக எனக்குன்னு வாங்கிட்டு வருவார். அப்புறம் வாழைப்பழம் தான் இருந்தது. வாழைப்பழம் வந்து ஒன்று எடுத்து நானும் சாப்பிட்டுட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு டே வந்து போச்சு. நாளைக்கு என்னுடைய வெயிட் லாஸ் டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய ஹெல்த் நமக்கு ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தான் எடுத்து சாப்பிட்டேன். நான் வந்து வேறு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அது இல்லாமல் நம்மளும் சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.